வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து சனி செவ்வாய் சேர்க்கை ஒரு ஜாதகிக்கு இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகி எதிலெல்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இவங்க அப்படின்னு பார்த்தா ஒரு சுதந்திர பறவைன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஒரு இண்டிபெண்ட் டிசிஷன் மேக்கராக இருப்பாங்க. ஆறாவது இவங்களை டாமினேட் பண்ணால் இவங்களுக்கு பிடிக்காது. ஹார்ட் ஒர்க் எடுக்கிற ஒரு லேடியாக இருப்பாங்க. இவங்களுக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகணும்னா ஹார்டு ஒர்க்கு கொடுக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி இவங்க வந்து வயதுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்களோட மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து ரெகுலராக இருக்காது. பீரியட்ஸ் வந்து இவங்களுக்கு இர்ரெகுலராக இருக்கும். அதே மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கும், பிசிஓடி, தைராய்டு, அதே மாதிரி அல்சரு உருவாக சான்சஸ் அதிகம். நெஞ்செரிச்சல், இன்டைஜஷன், இதெல்லாமே ஒபேசிட்டி, இதெல்லாமே வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு வறட்டு இருமல் உருவாகிறது, ஓகேங்களா? இதெல்லாமே இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். மன ஆரோக்கியத்தை இவங்க வந்து கண்டிப்பாக பாதுகாக்கணும். இவங்களுக்கு வந்து மூடு ஸ்விங் அதிகமாக உருவாகும். தேவையற்ற பயம், கவலை, வெறுப்புகள், தன்னைத்தானே வருத்திக்கிறது, இதெல்லாமே வந்து இவங்களுக்கு உருவாக சான்சஸ் அதிகம். இவங்களோட திருமண வாழ்க்கை சற்று கசப்பாகவே இருக்கும். இவங்க ஓவர் பொசசிவாகவே இருப்பாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதனால வர்ற விளைவுகள் அதிகமாக இருக்கும், மோசமாக இருக்கும். சந்தேகம், தேவையற்ற சந்தேகம், கவலை, பயம், இதெல்லாம் இவங்களே இருக்கும். இவங்களுக்கு டெலிவரி டைம் அப்படின்னு பார்த்தோன்னா டெலிவரியும் ஒரு சிக்கலில் இருக்கும், ஓகேங்களா? அப்போது டெலிவரி சிக்கலில் இருக்குது. ஒரு அபோர்ஷன் ஆயிட்டு திரும்ப குழந்தைய உருவாகும், அதெல்லாமே இவங்களுக்கு நடக்கும், ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி எல்லாம் வந்து இவங்களுக்கு சூழல் உருவாகும். இவங்க லைஃப்லேயும் பொது இடத்துலையும் சக்ஸஸ் ஆகணும்னா விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி இவங்க வந்து எல்லாரு கூடயும் பழகணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு சக்ஸஸ் அமையும். அதே மாதிரி இவங்க வந்து லேசியாக இருந்தால் ரொம்ப நேரம் லேசியாக இருக்கிறது, குளிக்காமல் கூட இருக்கிறது, அதெல்லாமே அந்த சோம்பலை இவங்க வந்து விரட்டணும். இவங்களுக்குள்ள சோம்பல் இருந்தால் இவங்க தயவு செய்து விரட்டிக்குங்க. சிறு வயதிலிருந்தே அந்த பழக்கத்துக்கு வந்துருங்க. அதே மாதிரி ஆக்டிவாக இருந்தால் ஆக்டிவாகவே இருக்கிறது, சாப்பிடாம அந்த மாதிரி வேலை செய்யறது, அதுவும் இவங்க வந்து மாற்றிக்கணும். சனி செவ்வாய் சேர்க்கை பாசிட்டிவாக இருக்கும்போது அவங்களுக்கு லேண்ட் அண்ட் பில்டிங்கு அசட்டால் ஆதாயம் உண்டு. அதே மாதிரி அவங்க ஒரு பிஸ்னஸ் லீடராக முடியும்.
எல்லாமே ஒரு நன்மைகள் கை கொடுக்கும். அப்போ இவங்க வந்து பக்தியில் வரணும், யோகா, மெடிடேஷன் இதெல்லாமே வந்து எக்ஸசைஸு இதெல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி மனதை வந்து ஒரு நிலைப்படுத்தணும். அப்படி படுத்தும் போது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இதை தாக்கங்கள் உருவாகாமல் இருக்கும். இப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை எந்த பாவகத்தில் இருக்கோ அந்த பாவகம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் இவங்க வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும்.